இறந்திருக்கிறார் தூக்கு மேடையில. அதை இதை என்ன செய்யறாங்க இங்க உள்ள லூசுங்கெல்லாம்? இந்தியால மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்திலேயுமே எல்லா லூஸ் என்ன செய்யுதுங்க, காதல தினம் என்று கொண்டாடுகிறார்கள். எவ்வளவு பெரிய பைத்தியமா இருக்குதெல்லாம். வரலாற்று தெரியாமலேயே வரலாறு தெரியாமலே ஒரு சமூகம் ஒரு மனைவியை தேர்ந்தெடுப்பது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். மேலான பெருமக்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அந்நிய ஆண் இருக்கும் இடத்தில் ஒரு அந்நிய பெண் நுழைய வேண்டாம். ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் இருந்து விட்டால் மூன்றாவதாக அங்க ஷைத்தான் இருக்கிறான். இங்க எல்லா நிலையிலையும் ஆண்களும் பெண்களும் பாத்தீங்கன்னா அந்நிய ஆண்கள் தனிமையில தான் பயணிக்கிறாங்க. இவங்க கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி எவனோ ஒருத்தனோட பைக்ல அனுப்பி வைக்கிறாங்க காலேஜுக்கு. அவன் பத்திரமா கூட்டு போயிட்டு வருவாங்க, அவனுக்கு தெரியுங்க, அவன் எங்கேயும் கீழே தள்ளிட மாட்டாங்க. உங்க குடும்பத்தை கொண்டு போய் நடுத்தர நிக்க வைக்க அவன் தயாராக இருந்து கொண்டிருக்கிறான். மேலான பெற்றோர்களே, இன்றைய வாலிபர்கள், இன்றைய யுவதிகள் காதல் என்ற வலையில சிக்கிக் கொண்டு அவர்கள் உ- உடலுடைய சுகபோகத்திற்காக மட்டும் போகவில்லை, ஒட்டுமொத்த ஈமானை இழந்து விட்டார்கள். இது ஒரு அரிப்பு, இது ஒரு கேவலமான புத்தி. இது சதைக்காக ஆசைப்படக்கூடிய எத்தனையோ சில கேவலமான ஈனப்பிறவிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். முன்பெல்லாம் வாலிபர்கள் பள்ளிவாசலுக்கு ஈமானை கொண்டு தொழுகைக்கு வந்தார்கள். இப்ப போனை கொண்டு தான் பள்ளிவாசலுக்கு வர்றான். வர்ற வழியில முக்குட்டுல நின்றுகிட்டு நான் தொழுவு போறேன், தொழுது முடிச்சுட்டு பேசுறேன் அப்படின்றான். அந்த அம்மா பொறுமையா தொழுதுக்கலாம், இன்னும் ரெண்டு வார்த்தை பேசு. என்னதான் பேசுறான் காதெல்லாம் வச்சு கேட்டா, நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, அட வெங்காயமே, இதை உங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சா நேரடியா மனைவிட்ட நீயே கேட்டுட்டு போலாமே, அது எதுக்கு ரகசியமா திருட்டுத்தனமா ஒரு மூலையில நின்றுகிட்டு அசிங்கமா இல்ல, குடும்ப மானத்தை ஏன் இந்த மாதிரி கேவலப்படுத்துற? இது எங்க நடக்குதுன்னு கேட்காதீங்க, நடக்குது, எல்லா மஹல்லாக்களிலும் இருக்குது, இன்றைய வாலிபர்கள்ட்ட இருக்குது. நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க, ரோட்ல போகும்போது இன்றைய வாலிபர்கள் எப்பவுமே காதுல வச்சுன்னே இருக்கிறான். அந்த காதுல யார் இருக்கிறான்னா அங்கத்தி அங்க உள்ளவங்க இருக்கிறாங்க. ஓயாம பேசினாங்கிறாங்க, பேசுனதே திரும்ப திரும்ப பேசுறாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, இதை கேட்கவா காதலு? மேலான பெருமக்களே, இந்த உலகத்துல இதெல்லாம் ரொம்ப கேவலமானது. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்ன சொல்றாங்க, அல்லாஹு தஆலா இந்த மண்ணிலே ஒரு கண்ணியமான வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதை விட்டுவிட்டு ஒரு கேவலமான வாழ்க்கையை நோக்கி இந்த உம்மத்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெருமானார்கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு அந்த பெண்ணை மனம் முடிக்க வைக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்துல நிச்சயம் முடிஞ்சிருச்சு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அந்த பெண்ணை நீ பார்த்திருக்கிறியா? நான் பார்த்தது இல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போய் அந்த பெண்ணை முதல்ல பாருன்னாங்க. எதுக்கு பாருன்னாங்க? கல்யாணம் பண்ண போறோம்னு முடிவாயிடுச்சு, ஒரு வாட்டி நேர்ல பார்த்து பேசி தொடர்பு கொண்டு ஒரு நல்ல இணக்கமாயிருங்க, ஏன்னா வாழ்க்கையை தொடங்க போறீங்க. இந்த மாதிரி.